அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஜிகேல வந்து பெரிய மாற்றம் கிடையாது. ஆனால் கொஸ்டின் பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இந்த பாடத்துக்கு இத்தனை கொஸ்டின், இந்த பாடத்துக்கு இத்தனை கொஸ்டின் பார்த்துருக்காங்க. அதை நம்ம தனியாக ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு தமிழை வந்து என்ன, ஏன்னா நிறைய பேருக்கு ஜிகே கூட குழப்பம் இல்லைங்க. ஆனால் தமிழ் தான் திரும்ப திரும்ப எல்லாமே சார் தமிழ் ரொம்ப குழப்பமாக இருக்குது சார், இன்னொரு மைண்ட் செட் வரமாட்டுது, தமிழ் எப்படி படிக்கிறது, ப்ளீஸ் ஒரு ஐடியா கொடுங்க, நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் சரி ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துடலாம், எல்லாத்துக்கும் நிறைய வாய்ஸ் மெசேஜஸாக போட்டுட்ருக்கோம், சரி எல்லாத்துக்கும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பதிவு நண்பர்களே. அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவில் பாருங்கள். நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மிக தெளிவான ஒரு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஓகேவா நண்பர்களே, முழுமையாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செய்து இதுக்கு மேலே தமிழ் எப்படி படிக்கணுமோ குழம்ப வேண்டாம், ஃபுல் தெளிவு கிடைக்கும். ஸோ எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற நிறைய தகவல்கள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாமாங்க? தமிழ் வாங்க. ஒவ்வொரு சிலபஸும் நான் சொல்கிறேன், எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லோரும் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sir sixth to twelfth new book படிக்கணுமா, ஓல்டு புக் படிக்கணுமா, இலக்கண வைஸ் படிக்கணும், அதாவது இலக்கணம் நிறையா கொடுத்துருக்காங்களே அப்படின்றப்ப அந்த அந்த இலக்கணம் மட்டும் படித்தா போதுமா, ஸ்கூல் புக்ஸ் இலக்கணம் தேவையில்லையா, நிறைய கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய அனைத்து கொஸ்டின்ஸ்க்குமான சிறப்பு தமிழ் படிக்கணுமா, லெவன்த்து டுவெல்த்து நியூ தமிழ் படிக்கணுமா கூட கேட்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓகே தான், அவங்க டவுட் அவங்க கேட்குறாங்க. இது வந்து ரொம்ப தவறான ஒரு கேள்வி. ஸோ லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்லாம் படிக்கணும்னு யாரும் கேட்கக்கூடாது, படிக்கணும். ஓகேவாங்க. ஓல்டு புக் கேட்டால் கூட ஒரு ஒரு இது எத்திக்ஸ் இருக்குது, பட் நியூ புக் கேட்டிங்கன்னா அது தப்பு. புரியுதாங்க? ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமாங்க. ஒரு நிமிஷம் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். கடைசியில் கடைசியில் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி நான் கொடுக்குறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியுங்க. இலக்கணத்துலேருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் சொல்லியிருக்காங்களா? ஸோ அப்போ நான் வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை. பிரித்தெழுதுகன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாம் வகுப்புலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புது புத்தகத்தில் இருக்க அனைத்து பிரித்தெழுதுகளுமே படிக்கணுங்க. புரியுதாங்க? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, சேர்த்தெழுதுக அதே போல் தான் ஓல்டு புக்கில் சிக்ஸ்த்து டென்த்து நல்லா படித்து வச்சுக்கோங்க, போதும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, சிறப்பு தமிழ் புக்கில் பிரிக்க பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இதெல்லாம் படித்தாலே போதுங்க. ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், அவ்வளோதான். இதுக்கு மேலே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எங்கேயும் படிக்க தேவையில்லை. நான் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறேன். அதுக்கப்புறம் சந்திப்பிழை. சந்திப்பிழைனா என்னதுங்க, வல்லினம் மிகும் மிகா இடங்களுங்க, கச தப, அதுதான் சந்திப்பிழை. அது வந்து வருமா வராதா, இது ஆல்ரெடி syllabus இருந்த டாபிக் தான். ஓகேவாங்க. ஸோ குறில் நெடில் வேறுபாடு, இந்த லகர லகர வேறுபாடு, இதுக்கெல்லாம் நம்மளே வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் கட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பாருங்கள். சரி சொல்கிறேன் ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இது போல் இலக்கணங்கள் இருக்கா? ம் இலக்கணம் வந்து இருக்கா? சரி, இருபத்தஞ்சு கேள்விகள் வருது. சரிப்பா, இதுக்கு எங்கே படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு புது புத்தகம் பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டாபிக்ஸுமே, அதாவது இந்த இதில் இருக்கக்கூடியதை நல்லா படிங்க. ஓகேவாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ சொல்லகராதி கேள்விகள், இதுக்கு எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இன்னொரு விஷயம்லாம் புரிஞ்சுக்கோங்க, ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கூடிய புது புத்தகம் வந்து லைன் பை லைன் படிக்கணுமா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய புத்தகத்தை ஒரு வரி விடாமல் நல்லா படிங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து தமிழில் கேட்குறாங்க. அப்படின்றப்ப நீங்கள் இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஆறு டு பத்து யாரும் இந்த கேள்வி கேட்காம ஆட்டோட்டோட்ட எப்போ போன குரூப் ஃபோர் எப்படி படிச்சிங்களோ அதே போல் படிங்க. ஏன் அதே போல் படிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, வேர்ச்சொல்லு, அப்புறம் அந்த தமிழறிஞர், தமிழ் தொண்டு, திருக்குறள், எல்லா டாபிக்ஸுமே நம்ம சிக்ஸ்த்து டென்த்து கூட தானே இருக்குது. தமிழில் தமிழ் என்னது தமிழின் தொன்மை சிறப்புகள், காயிதே மில்லத்து எல்லாமே எங்கே இருக்குங்க? ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய புது புத்தகத்தில் தானே இருக்குது. ஸோ அப்போ அதை படிக்கணும் தானே. அப்போ நான் அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன், தனித்தனியாக பிரிச்சு. அப்போ நாலடியாறு எல்லா புக் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது. எல்லாருக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சிக்ஸ்த்து டென்த்து நியூ புக்காக நல்லா அட்டோட்டாக படிச்சுக்கோங்க. ஓகேவாங்க. அதுக்கப்புறம் இது சொல்கிற ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். Plus one plus two book படிக்கணுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்க. இங்கே பாருங்களேன், இந்த டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? பத்தாம் வகுப்பு வரையிலான அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இது அலகு ஏழு. இந்த இதுக்கு வந்து நியூ புக் படிக்கணுமா ஓல்டு புக் படிக்கணுமான்னு கேட்குறீங்களே. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, new book book old book ரெண்டுமே இந்த டாபிக் படிக்கணும். ஏன்னா புது புத்தகங்களா பழைய புத்தகங்களா அவங்க கொடுக்கல. ஸோ அப்போனா நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக்கும் படிக்கணும். ஆறு டு பத்து வரைக்கும் படிக்கணும். என்னுடைய கருத்து என்னென்னா, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்க நியூ புக்கில் இருக்கிறது மட்டும் இதுக்காக சேர்த்து படித்துக் கொண்டால் மிகவும் நல்லது. ப்ளஸ் சிறப்பு தமிழும் படிச்சுக்கோங்கிறது என்னுடைய கருத்து. எல்லாரும் பத்துக்குள்ளே இருக்கணும் படிக்காதீங்க, ஜிகேல கேட்டுருவாங்க. அப்படி இல்லாட்டி வேறு லெசன், அதாவது மேலே நிறைய டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களே அதுலேருந்தும் கேள்விகள் கேட்டுருவாங்க. ஆனால் கேட்டால் நாங்கள் அந்த டாப்பிக்லேருந்து கேட்டோம், இந்த டாப்பிக்லேருந்து கேட்கலன்னு முடிச்சு விட்ருவாங்க. அதனால் இந்த டாபிக்ஸ் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் வந்தாலும் ஒரு ஆஃப் அன் அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கலாம் நண்பர்களே. ஸோ எல்லாம் நல்லா படிங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஓகேவா, இது ஒரு தெளிவு கிடச்சிருச்சா? ஏங்க இதெல்லாம் ஒரு ஈஸிங்க. இந்த கலைச்சொல் பத்து கேள்வி சொல்கிறாங்க, எங்கெங்கே இருக்குது கலைச்சொல் பத்து கேள்வி? சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு, சிறப்பு தமிழ் புக்கு, இதை படித்தாலே போதுங்க. புரியுதாங்க? அதுக்கப்புறம் இந்த வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன், இதெல்லாம் வந்து லட்டு மாணிக்க நம்ம படிக்காமல் அடிக்கக்கூடியது. எளிய மொழிபெயர்ப்பு ஒரு ஐந்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்னென்னா ஓல்டு புக்கில் வந்து, இது வந்து நியூ புக்கில் நிறையா இருக்காது, ஓல்டு புக்லேயும் சிறப்பு தமிழ்லையும் நிறையா இருக்குது இதை பற்றி தகவல்கள். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் படித்தா போதும். அதனால் நண்பர்களே, இதில் கடைசியாக வந்து என்ன சொல்ல நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, sixth to tenth new book line விடாமல் படிச்சுக்கோங்க, தெளிவாயிக்கோங்க. ப்ளஸ் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்துட்டு syllabus இருக்கிறத ஒன்று விடாமல் நல்லா படிச்சுக்கோங்க, அதுவும் தெளிவாயிக்கோங்க. சிக்ஸ்த்து டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய syllabus டாபிக்ஸ் கொஞ்சம் தமிழில் குறைச்சிருக்காங்க அப்படின்றப்ப நம்ம கொஞ்சம் குறைச்சி படித்துக்கொள்ளலாம், நல்ல விஷயந்தான். அந்த உணவு உணவு தீர்க்கும் உணவு சொல்லுவாங்களே, நோய் தீர்க்கும் மூலிகைகள், உணவே மருந்து, இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டாங்களே, அந்த மாதிரி டாபிக்ஸ் குறைச்சிருக்காங்க, அது நமக்கு நல்ல விஷயம். அப்படின்றப்ப அந்த பாடங்களை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு படிச்சுக்கொள்ளலாம். சங்க இலக்கியங்கள் வந்து அதிகமான கேள்விகள் கேட்க மாட்டாங்க, ஆனால் கேள்விகள் கேட்பாங்க. புறநானூறு அகநானூறு இல்லாமல் தமிழில் கொஸ்டின் இருக்குமாங்க? யோசிச்சு பாருங்கள், கேள்விகள் கேட்பாங்க, ஆனால் கொஞ்சம் குறைச்சி கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் இப்படி படிங்க. அதாவது இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன், வீக்லி எப்படி படிக்கலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்து டு சிக்ஸ்த்து தமிழ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இலக்கணத்தை வந்து ஒரு டாப்பிக்கு, திருக்குறள் வந்து ஒரு டாப்பிக்கு, இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்த வாரம் செவன்த்து தமிழ் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, இலக்கணத்துலேருந்து ஒரு ரெண்டு டாப்பிக்கு, திருக்குறள் வந்து ஒரு டாப்பிக்கு, இப்படி படிச்சு வந்தீங்கன்னா நீங்கள் syllabus வைஸாகவும் படிச்சுட்டு வருவீங்க.
புக் வைஸாகவும் படிச்சுட்டு வருவீங்க. அப்படின்றப்ப அந்த கன் கன்ஃபியூஷனே இல்லாமல் சிக்ஸ்த்து டு டென்த்து நம்ம புக்கு படித்தாச்சு, syllabus வைஸும் படித்தாச்சு. இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் படிங்க. நிறைய பேர் வந்து சார் அதர் மெட்டீரியல் வாங்கலாமா, நோட்ஸ் எடுக்கலாமா அப்படிலாம் கேட்குறீங்க. அதர் மெட்டீரியல்லாம் தேவையில்லைங்க. டிஎன்பிஎஸ்சி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நூறு வருடங்களை கடந்து இருக்குது. ஓகேவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வாணையம் உருவாக்குனாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட கரெக்டாக நூறு வருஷம் அப்படின்ற மாதிரியே இருக்குது. நீங்களாம் தெரிஞ்சுக்கோங்க, இத்தனை வருடங்களில் மேக்ஸிமம் மொதல் எப்படின்னு தெரில, ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் வந்து தமிழ்நாடு புக்கில் இருந்தால் கேள்விகள் கேட்பாங்க. புரியுதாங்க? தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ஸ், அதாவது ஸ்கூல் புக்ஸ் தான் கேள்விகள் கேட்பாங்க. நம்ம குரூப் ஒன்று ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு யார் லெவன்த்து டுவெல்த்து புக்ஸை நல்லா படிக்கிறாங்களோ அவங்க தான் கிளியர் பண்ணுவாங்க. வேணால் போய் கேட்டு பாருங்கள். அதனால் ஸ்கூல் புக்ஸை தவிர்த்து வேறு எதுவும் நீங்கள் வாங்க தேவையில்லை நண்பர்களே. ஸோ ஸ்கூல் புக்ஸை நம்பி நல்லா படிங்க, கண்டிப்பாக ரிசல்ட் அடிக்க முடியும். நான் சொன்ன மாதிரி படிங்க. சிக்ஸ்த்து டு நான் டென்த்து வரைக்கும் நியூ புக் வச்சுக்கிட்டிங்கன்னா வீக்லி ஒரு ஒரு சிக்ஸ்த்து புக்கு, அடுத்த வாரம் செவன்த்து புக்கு, அடுத்த எயித்து புக்கு, திருக்குறளில் ரெண்டு டாபிக், வீக்லி வீக்லி ரெண்டு டாபிக், ப்ளஸ் இலக்கணத்தை ஒரு ரெண்டு டாபிக், இந்த மாதிரி நீங்கள் படிச்சு வந்தீங்கன்னா syllabus வைஸும் கவர் பண்ணிடலாம், புக் வைஸும் கவர் பண்ணலாம். ஸோ இந்த எதுக்கு இந்த வீடியோ போய் நான் கொடுத்தேன்னா நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்தேன். ஸோ யாரும் லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இது போல் நிறைய தகவல் வந்து நம்ம சொல்ல போகின்றோம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இப்படிலாம் படிங்க, நல்லா கற்றுக் கொடுக்குறாங்கன்ற விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.